ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த சமிக்கை. கம்பைன்டு ரூபத்தின் நினைவின் மூலமாக எப்பொழுதும் வெற்றியாளர் ஆகுங்கள். கம்பைன்டு ரூபத்தின் நினைவின் மூலமாக எப்பொழுதும் வெற்றியாளர் ஆகுங்கள். எப்படி பிரம்மா பாபாவை பார்த்தீர்கள்? தந்தையுடன் கூட சுயம் தன்னை கம்பைன்டு ரூபத்தில் அனுபவம் செய்தார். அதாவது இணைந்த ரூபம், கம்பைன்டு ரூபம்னா இணைந்த ரூபம். நானும் தந்தையும் ஒன்றாக இருக்கிறோன்னு பிரம்ம பாபா அனுபவம் செய்தார் மற்றும் செய்வித்தார். மற்றவங்களுக்கும் தன் தந்தையோடு இணைந்திருக்கின்ற நிலையை அனுபவம் செய்ய வச்சார். இந்த இணைந்த சுரூபத்தை யாருமே பிரிக்க முடியாது. அதே போல நல்ல குழந்தைகள் எப்பொழுதும் தங்களை தந்தையுடன் இணைந்த ரூபத்தில் இருக்கும் அனுபவம் செய்கிறார்கள். யாருக்குமே அவர்களை பிரித்து விடக்கூடிய வலிமை இருக்காது. அச்சா, ஓம் சாந்தி.